நிறுத்துங்கள், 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 நிறுத்துங்கள்.
அண்ணா,
அண்ணா, அண்ணா, இந்த துரோகி பிடித்து கட்டுங்கள்.
ஐயோ, என்னை அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள் அண்ணா, நான் துரோகி அல்ல.
துரோகி அல்ல, இளவரசின் திடோர புன்னகைக்கு அடிமையாகி எங்கள் இதயத்தை வேலா குத்தி வள்ளுவர் சிலையை களவாடி சென்ற நீ துரோகி அல்ல அண்ணா. ஓஹோ, துரோகி நெஞ்சத்தில் மஞ்ச அமைத்துக் கொண்ட தோகமையிலும் இந்த ரதத்தில் தான் இருக்கிறாளோ? வெட்கக்கேட்ட மறைக்கு வெண்பட்டு முக்காடா?
சிலை, சிலை, வள்ளுவர் சிலை, வள்ளுவர் சிலை. அண்ணா, தம்பி, அண்ணா, சிலையை திரும்ப கொண்டு வந்துதான் தங்கள் முகத்தில் விழிப்பது என்று சபதம் செய்து கொண்டேன். அதை நிறைவேற்றிவிட்டேன். அண்ணா, தங்கள் மனம் வருந்தும்படி நடந்து கொண்ட எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள், ஏற்றுக்கொள்கிறேன். தம்பி, அண்ணா,
தம்பி, தம்பி, தாயகமெங்கும் ஒளிவிட்டுக் கொண்டிருந்த நமது சகோதர பாசத்தை மறைக்க இளவரசி காஞ்சனமாலா என்னும் கார்கள் மூடித்து இன்று அந்த இருள் விலகியது, இன்பம் பிறந்தது.
அண்ணா, அண்ணா, இளவரசி காஞ்சனாவை அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள். அவள் தான் இந்த சிலையை மீட்டுக் கொடுத்தாள். வள்ளுவர் சிலையை மட்டுமல்ல, நம் வள்ளுவன் குன்றத்திற்கே சுதந்திரம் வழங்க அவள் தயாராக இருக்கிறாள். ஆனால் ஆனால் அவள் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. செங்கோடா, சிலையை பத்திரமான இடத்துக்கு கொண்டு போய் செல். சரியாக.
யார் நீ?
வலியன்கோட்டு திவான் அனுப்பிய தூதன்.
எதற்காக வந்தாய்?
உன்னை தப்ப விட்ட சதிகார இளவரசி திவான் கையில் சிக்கி சித்திரவதைப்படுகிறார். மன்னரோ மரண கயிற்றில் ஊஞ்சலாடிக் கொண்டிருக்கிறார். திருமேனியை நோக்கி சாவு வெகு வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆபத்துக்கள் நீங்க இறுதி நிபந்தனை, சிலையை திரும்ப கொண்டு வர வேண்டும், அல்லது வலியன்கோட்டுப்படை வள்ளுவன் குன்றத்தையே நாசமாக்கிவிடும்.
என்ன ஆணவம்! தூதன் என்பதால் உன் தலை இதுவரையில் கழுத்தில் ஒட்டிக் கொண்டிருக்கிறது. உன் எஜமானிடம் சொல், வலியன் கோட்டு படை வள்ளுவன் குன்றத்தில் மோதுவதற்குள் வள்ளுவன் குன்றத்து கொடி வலியன் கோட்டு அரண்மனையில் பறக்கும் என்று சொல். ஓடிப்போ.
திருமேனியின் உயிர் வேண்டாமா? உங்கள் உயிரே தேவையில்லை என்கிற போது அவன் உயிர் எதற்காக? வருகிறேன்.
வள்ளுவன் குன்றத்து மரபகுடி பெருமக்களே, வரியன் கோட்டு சமஸ்தானத்தின் மீது பாயுங்கள். கோடு உயர்ந்தது, குன்றம் தாழ்ந்தது என்ற நிலைமை இனி நமக்கு வேண்டாம். விடுதலை, விடுதலை! நமது தாயகத்தில் சுதந்திர சூரியன் உதிக்கட்டும். தம்பியுடையான் படக்கஞ்சான் நெஞ்சுறுதியோடு இதோ நான் புறப்பட்டு விட்டேன். கிடைத்தார் சுதந்திர திருநாடு, இல்லையா இடுகாடு என்று லட்சியம் முழக்கமிட்டு புறப்படுங்கள், புறப்படுங்கள். வெற்றி, வெற்றி, வெற்றி!
கூண்டுக்கிளியே, கொலுமண்டபத்தில் தங்கச்சிலையாக வீற்றிருக்க வேண்டிய நீ கொழுந்துவிடும் நெருப்பில் மெழுகுச்சிலையாக கரையப் போகிறாய்.
ஆளவந்தார், என் மகளைக் கொல்லாதே, அவளுக்கு பதிலாக என் உயிரை எடுத்துக்கொள்.
இனி உங்கள் பரம்பரையே இருக்கக்கூடாது.
ஆளவந்தார், உன்னை கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன். என் மகளுக்கு ராஜ்யம் வேண்டாம், ஒன்று வேண்டாம், அவளை உயிரோடு விட்டுவிடு.
அப்பா, கோழைகள் அல்லவா உயிரை யாசிப்பார்கள். இந்த கொடியோர்கள் செய்யதை செய்யட்டும்.
நடக்கட்டும். கதவை மூடுங்கள், போடுங்கள்.
வள்ளுவன் குன்றத்து கோழைகள் வாய்க்கதவை முட்டட்டும். அதற்குள் இந்த வஞ்சிக் கொடியின் உயிர் வானமண்டலத்தை எட்டட்டும். வீரர்களே, விடாதீர்கள். அந்த வீரர்களின் உடலை பொடியாக்குங்கள்.
ஒண்ணு இல்ல, ஜாக்கிரதையா பாத்துக்கிறேன்.
அப்பா, இதோ இளவரசி, யாரும் நெருங்காதீர்கள். விடுதலை வீரர்களே, உங்கள் மார்பிலே நான் பூசப் போகிறது சுதந்திர சந்தனம் அல்ல, ரத்தச்சேர், ரத்தச்சேர்.
மதிப்புக்குரிய பெருமக்களே, நமது விடுதலை போராட்டம் வெற்றி பெற்றது. இந்த போரில் ஈடுபட்ட வீரர்களுக்கு என் நல்வாழ்த்துக்கள். களத்திலே மரணமடைந்தவர்களுக்கு என் வீர வணக்கம். நல்ல எண்ணத்தோடு நமக்கு சுதந்திரம் அளித்த வலியங்கோட்டு மன்னர், வலியங்கோட்டு மன்னர்.
இந்த நாட்டுக்கு நான் சுதந்திரத்தை மட்டும் வழங்கவில்லை, என் சுந்தர மகளையும் தம்பித்துறைக்கு வழங்குகிறேன்.
மணமக்கள், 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 வள்ளுவன் குன்றம் சுதந்திரம் பெற்றது போலவே வலியங்கோடும் திவானிடமிருந்து சுதந்திரம் பெற்று விட்டது. இரு நாட்டிலும் எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்ற எழுச்சி பிறந்து விட்டது. வள்ளுவர் சிலையும் நமக்கே உரிமையாகிவிட்டது. வாழ்க வள்ளுவர்! திருக்குறள் வள்ளுவர்!